ஐயா வணக்கம். சொல்லுங்க ஐயா. சிவாய நம.
ஐயா வணக்கம் ஐயா.
திருச்சிற்றம்பலம். சொல்லுங்க.
கணபதி புராணம், சிவபுராணம், ஸ்கந்த புராணம், கருட புராணம் இப்பெல்லாம் இருக்கு.
ம்.
இந்த கருட புராணம்ங்கிறதுல ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா.
கலியுகத்துல வந்து இதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து பொருத்தம் ஆகுமா?
இல்ல, இது வந்து உங்களுக்கு அந்த அதாவது இப்ப எப்படி சொல்ற, திரேதா துவாபர களி, கிரேதா திரேதா துவாபர களி, சரியா?
ஆமா.
களி இனி தர்மயுகம். அப்போ இது வந்து இப்போ களி வந்து களி முடிஞ்சுது. இப்போ நடக்கிற வந்து ஆமா களி முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சுதா?
இப்போ நடக்கிற தீர்ப்பு,
பவித்ர கிளப்பாதீங்க, எங்க முடிஞ்சுது?
இது தீர்ப்பு யுகம். களி முடிஞ்சிருச்சு. அதாவது
அங்க இல்ல இங்க. சொல்லுங்க.
என்ன பேச விடுங்க, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க.
பேசுங்க கேட்போம்.
நான் சொல்லல, எம்பெருமானே சொல்றான். நாரணர் வைகுண்டமாகி நாட்டினில் வந்த அன்றே காரணம் எல்லாமாச்சு கலியுகம் அழியலாச்சு.
சரி.
பூரண நல்லா கேட்டுக்கோங்க. பூரண வேத நூலும் புராணமும் முன்னுள்ள ஆகமங்கள் எல்லாம் சாரமும் கெட்டு போச்சே சதாசிவம் வைகுண்டமாச்சு. எங்க அப்பா என்னைக்கு எம்பெருமான் சதாசிவம் வைகுண்டனாக அவதாரம் செஞ்சான கலியில, அன்னைக்கே களி அப்பவே முடிஞ்சதுங்கிறான். பூரண வேத நூலும் புராணமும் முன்னுள்ள ஆகமங்கள் எல்லாம் சாரமும் கெட்டு போச்சே சதாசிவம். இதுக்கு முன்னாடி இந்த கலியுகத்துக்கு முன்னாடி எத்தனை ஆகமங்கள் வந்ததோ அதுக்கு சாரம் பொருந்தாதுங்கிறான்.
ம்.
கலியுகத்துக்கு பொருந்தாது.
ம்.
ஏன்னா அன்னைக்கு கீதை என்ன சொன்னா, எதா எதா தர்மசியா கிளநீர் பவதி பாரதா விதானம தர்மசியா ததாத்மான சுஜாமிகம் பரித்ராணய சாதுனா விநாசாய சதுஸ்கிருதம் தர்ம சம்சம்நாச்சாய சம்பாமி கோயுங்கிறான். ரைட்டா?
கரெக்ட்.
புரிஞ்சுக்கோங்க. அப்போ நான் எந்த யுகத்துல எப்பெல்லாம் தர்மம் குறையுது அப்பெல்லாம் வரும்.
ம்.
அவனுக்கு நேரங்காலம் கிடையாது. கலியுகம் இத்தனாம் தேதி தான் அழியணும், இத்தனாம் தேதி தான் தர்மயுகத்தை படைக்கணும் அப்படின்லாம் ஒரு எந்த கோட்பாடும் இறைவனுக்கு கிடையாது. கீதையில தெளிவா சொல்றான், எதா எதா தர்மசி, எப்பமெல்லாம் தர்மம் குறையுதோ அதர்மம் ஓங்குகிறதோ அப்போல்லாம் நான் சாதுக்களை பாதுகாக்கவும் பாவ செயல் புரியும் துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் நான் ஒவ்வொரு யுகந்தோறும் வருகிறேன்.
சரி.
எப்பனாலும் வரேன். அதுக்காக இந்த யுகம்லாம் கணக்கு கிடையாது. இப்போ ஒரு அநியாயம் நினைச்சா அதை தட்டி கேட்பான். ஏன்னா பரபிரம்மம் எங்க இருக்குது? இப்போ இறைவன் இல்லாத இடமே கிடையாது. என்ன சொல்றான்? பரபிரம்மமாய் நின்று பக்தி சோதித்தே நாம் எங்கும் இருந்து எரிப்போம் கலிதனையும் சங்கில் தான் இருந்து வார்ப்பை நண்புறீங்க.
ம்.
பரபிரம்மா பகவான் எங்க இருக்கான்? புரியுதா உங்களுக்கு? இறப்ப வடிவாய் இருந்து கலிதன். இறைவன் சொல்றான், இறப்ப வடிவுனா பிச்சைக்காரன் குலத்துல, ஆண்டி குலத்துல எங்க இருக்கேன், மறைபொருளா இருக்கேங்க, நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டோம், அங்கங்க இருப்பான். சாமி சொல்றான் பாருங்க, இறப்ப வடிவாய் இருந்து கலிதனையும் பரபிரம்மமாய் நின்று பக்தி சோதித்தே நாம் எங்கும் இருந்து எரிப்போம் கலிதனையும் சங்கில் தான் வந்து வளர்ப்போர் அன்புரை.
ம். ம்.
சாதுக்களை நான் எந்த ரூபத்திலையும் காப்பாத்துவேங்கிறான் பகவான். இன்னைக்கு ஆதித்யநாத் ரூபத்துல வந்து உட்கார்ந்து காப்பாத்திட்டு இருக்கான். அந்த மாதிரி அவனுக்கு நேரங்காலம் கட்டுப்பாடுலாம் கிடையாதுங்க.
ம்.
இதுக்கு வந்து கருட புராணம் பொருந்துமான்னா என்னை பொறுத்தவரையில வாய்ப்பு குறைவுதான். ஏன்னா உங்களுக்கு நரகத்துல கொடுக்கக்கூடிய தண்டனை எல்லாமே இங்கேயே கொடுக்கப்படுது. இப்ப என்ன நீங்க எல்லாம் ரொம்ப ஆனந்தமா இருக்கீங்களா சொல்லுங்க? இதை விட ஒரு நரகம் வேணுமா உங்களுக்கு?
நரகத்துலதான் இருக்கிறோம், நரகத்துலதான் இருக்கிறோம்.
இதை விட நரகம் உங்களுக்கு வேணுமா? இப்போ
கண்டவனெல்லாம் அதிகாரம் பண்றேன்.
அதுதாங்க, இதை விட நரகம் வேணுமா அப்ப சொல்றீங்க. அப்புறம் ஏன் கரெக்டா நான் என்ன சொல்றேன், பகவானே சொல்றான் சாரம் கெட்டுருச்சு, சதாசிவம் வேண்டாச்சு.
ம்.
அப்போ தர்மயுகம் வரப்போகுது சீக்கிரத்துல. தர்மயுகம் வர்ற வரைக்கும் இம்மனிதர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனுஷன் மட்டும் கிடையாது, வானோர்கள், சிவலோக, அதாவது சிவலோகத்துக்கு போறவன் வானோர்கள்னு சொல்லுவாங்க, வைகுண்ட லோகத்துக்கு போறவன் தர்மிகள்.
ம். ம். சரி.
பிரம்மலோகத்துக்கு போறவன் இருள்சிகள்பாங்க. இருள்சிகள் பிரம்மலோகத்தார். பூமியில இருக்கவன நம்ம மனுஷன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு உலகத்துல இருக்கவனுக்கு ஒவ்வொரு பேர். சொர்க்கலோகத்தார்ல இருக்கவன் அவனுக்கு ஒரு பேரு. சரியா? அப்போ இவன் எல்லாமே கலியுகத்துல பிறகு பிரவேசிப்பட்டுட்டாங்கிறாரு. பகவானே அனுப்பிட்டான். ஏன்னா நடு கேட்கணுமா, நியாய நடு. அதாவது 7 யுகம் இருக்கு, 3 4 யுகம் தான் நம்ம கணக்கு. நடு யுகம், நீடிய யுகம், சதுர யுகம், 3 யுகம் மறைக்கப்பட்டிருக்குது.
சரி.
இறை அது இது எந்த இதுலயுமே சாஸ்திரத்திலே இல்லை முன்னாடி உள்ள யுகம்.
அது எப்ப வரும்?
அப்போ இந்த யுகம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் விளக்கம் கொடுக்க 24 மணி நேரம் பத்தாது எனக்கு, இந்த சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சரி.
அப்போ சாமி என்ன சொல்றான், இந்த 7 எல்லா லோகத்துல உள்ள பிறப்புகளையும் பூமியில பிறை செஞ்சுட்டேங்கிறான். அதனாலதான் இவ்வளவு ஜனத்தொகை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, துவாபர யுகத்துல எம்பெருமா குருஷேத்திர யுத்தத்தை முடிச்சதுமே துரியோதனனை சாகுறான். அவன் கலியனா பிறக்கிறான். அவனுக்கு சிவபெருமா வரத்தை கொடுத்து கீழே அனுப்பிடுறாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, தேவர்லோக தேவர்கள் முதற்கொண்டு, பிரம்மலோகத்துல இருக்க இருள்சிகள் முதற்கொண்டு, வைகுண்ட லோகத்துல இருக்க தர்மிகள் முதற்கொண்டு எல்லாருமே என்ன சொல்லிட்டான், பெருமாள் செத்து போயிட்டான், மேல வரமாட்டாங்கிறான்.
சரி.
பெருமாள் தன்னுடைய திருமேனி கோட்டை எம்பெருமா ஸ்ரீகிருஷ்ணன் கீழே போடுறான். போட்டுட்டு வைகுண்டத்துக்கு கிளம்புறான். அவன் கிளம்புறதுக்குள்ள என்ன சொல்றான், மாயவர் செத்துட்டான் அப்படின்ட்டான். ஏன்னா அவர் வந்து வேடன், அவருடைய கர்மவினை தீர்க்கிறதுக்கு வேடனுக்கு அம்பு எய்யணும், அவர் விழுந்து கிடக்கணும்னு விதி. அதானே கர்மவினை.
ஆமா.
கர்மவினை அவரே விடல, அப்புறம் உங்களை என்னையும் விடுமா நினைச்சு பாருங்க. அப்போ எல்லாம் தேவர்கள் சிவன் கேட்கறான், மாயவரை எழுப்பிட்டு வாங்கன்னு சொல்லும் போது அவர் மாண்டு கிடக்காருன்ட்டான். அவ்வளோ பேருமே. என்னைக்கா பெருமாள் சாவாரா? சாவு உண்டா பெருமாளுக்கு?
சரி.
சொல்லுங்க, எங்க அப்பனுக்கு சாவு உண்டா மாயவருக்கு?
எப்படி
அவன் எப்படி சாவான்? அவன் செத்து செத்து பிறப்பினடா என் சித்து வித்தே அறிய மாட்டாயின்னா. அவன் எப்படி எந்த ரூபத்துல வந்து மாயாதான் மாயவன், எந்த ரூபத்துல வருவான்.
சரி.
அப்போ இந்த சொல்லுக்குனால இவங்க எல்லா லோகத்தாரும் பூமியில மனிதனாக பிறந்து மரித்து மீண்டும் அந்த உலகத்தை அடையணுங்கிற விதி. இப்ப நடக்கிறது வந்து கர்ம வினை. நீங்கள் கூட தேவர்களா, நீங்க ஒரு தேவர்களா இருக்கலாம், இல்ல பிரம்மலோகத்துல ஒரு ரிஷியில நீங்க ஒருத்தரா இருந்திருக்கலாம், இல்ல வைகுண்ட லோகத்துல ஒரு தர்மிகளா இருந்திருக்கலாம், சிவலோகத்துல உள்ள ஒரு வானவர்களா இருந்திருக்கலாம். யார் இப்ப யாருக்கு தெரியும்? இப்ப இந்த உலகத்துல பிறந்தவன் எல்லாமே தெய்வலோக, இப்ப இன்னைக்கு நிறைய தெய்வலோக தாய்மார்கள் இருக்காங்க பூமியில, எல்லாம் பிறந்துட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அவ்வளவு பிறந்தாச்சு. அதனாலதான் இவ்வளவு 33 கோடி தேவர்கள் பிறந்தாச்சு, 44 கோடி ரிஷிமார்கள் பிறந்தாச்சு. அதனாலதான் இவ்வளவு ஜனத்தொகை. சாமி அதான் சொன்னாரு, எல்லாம் வந்துட்டான்.
இப்ப அங்க இருக்க அங்க வந்துட்டான்,
அதான் சாமி சொன்னார்ல, நாளும் கூறுகளாச்சே நருளும் பெருகலாச்சே நாமும் சடையலானேன் சிவனே. எம்பெருமா மாயச்சு சிவன் உரையாடுறான். நாலு குறுகும் நருள் பெருகும், அதாவது ஜனத்தொகை அதிகமாகும், ஆனா அவர்களுக்கு ஆயுள் குறைச்சிருவேங்கிறாரு. ஆயுள் குறைக்கிறாரு அப்படின்னு சொல்றான். கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போறேனடா, கொல்லி வைக்கும் குமரனடா, கொப்பனந்தி ஈசனடாங்கிறான். உங்களை என்னையும் கொல்ல போறது யாரு?
ஈசன்
ஈசன் தான் உங்களை கொல்ல போறதா வந்தா என்ன கொல்ல போறதா? அதான் சொன்னான், காலத்தை கணக்கிடுவதில் நான் காலன், தண்டி தடக்குவதில் யமன்ட்டான். எல்லாத்தையும் கொல்ல போறான். ஆனா மோட்சம் கொடுத்துருவான், முக்தி கொடுத்துருவான்.
ம்.
அதனால கருட புராணம் பொருந்தாதுங்க. சாமி அதையும் சொல்றான், நீங்கள் என்ன குற்றம் தர்மி வானர் வைகுண்ட லோகத்துல தர்மிகள் கேட்கறாங்க, ஐயனே இந்த பொய்யர்வாள் கலியில் போய் பிறக்க சொன்னீரே, நாங்களும் நீதம் குளறி தப்பு பண்ணுவோமே பாவம் செய்வோமே அப்படின்னு தர்மிகள்லாம் பெருமாளுடைய பாதத்தை பிடிச்சி நடுங்கிறான் ஐயோ அப்படின்னு.
ஆ. ம்.
அப்போ சாமி சொல்றாரு, நீங்கள் என்ன குற்றம் நிலையில்லா செய்தாலும் தாங்கி பொறுப்பேன், தருவேன் நான் நல்ல புத்தி.
ம். ம்.
உங்கள் கர்மமெல்லாம் ஒக்க துளைப்பதற்கு மங்களமாய் சிவனை வருந்தி தவசு பண்ணி நான் உங்களாலே நல்ல தவசிருந்து மானுபங்கள் கெட்ட மாகா கலியுகத்தில் தாயும் தகப்பனையும் தான் பலித்த துர்க்கலியன் பேயும் கலிநிச பிறப்பை சோதித்தெடுத்து தாண்டாண்மை தர்மம் தலைக்கை வைத்துங்களையும் நாடாள வைப்பேன் நம்மளை பிள்ளைகளை பயப்படாதீங்க, கொஞ்ச நாள் தான் உங்க கர்மனை தீர்த்துட்டு உங்க பாவத்தை மன்னிக்கிறதுக்கு நான் சிவனை நோக்கி தவசு, பெருமாள் சொல்றேன், நான் சிவனை நோக்கி தவசு பண்ணி உங்க கர்மத்தை தொலைச்சு மீண்டும் உங்களை வைகுண்டத்துக்கு ஏத்துக்குவேன் பிள்ளைகளே, உங்களுடைய கர்ம வினை நீங்கள் பிறக்கணும், போய் வாருங்கள் அனுப்பிட்டான்.
ம். ம். ம்.
யாரு?
சரி.
வைகுண்ட உலகத்தில் தர்மிகளை.
சரி.
சிவலோகத்துல உள்ள வானவர்கள் கூப்பிடுறாங்க, நீங்களும் போய் பிறங்கடா, அவங்களும் அனுப்பிட்டான்.
ம்.
சொர்க்கலோகத்தார் தேவர்களையும் அனுப்பிட்டான்.
ம்.
44 கோடி ரிஷிமார்கள் பிரம்மலோகத்தில் இருக்க அவளையும் அனுப்பிட்டாங்க கீழே.
ம்.
அதனாலதான் இவ்வளவு ஜனத்தொகை. இங்க ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க இருந்து தர்மயுகம் வர்ற வரைக்கும் இங்க குத்துதே குடையுதுன்னா அந்த கருட புராணத்தின்படி நம்மளாம் தண்டிக்கப்படுறோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆ.
இங்க எல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். இங்க என்ன நம்ம நினைச்சபடியா நடக்குது?
அது சரி.
நீங்க நினைச்சபடி நடக்குமா? என்ன நடக்குன்னு எப்ப என்ன நடக்குன்னு தெரியாது. பேசிட்டு இருக்கும்போதே என் தலையில பணம் விழுந்து செத்தாலும் செத்து போயிருவேன். விதி அதுவா இருந்தா செத்துதான் ஆகணும்.
ம். ம். ம்.
அதனால இங்க பாருங்க, இதெல்லாம் கர்மா, நம்ம தொலைக்க வந்துட்டோம். நமக்கு இது நிலை கிடையாது, நம்மளுடைய உலகமே இது கிடையாது.
ம்.
நம்மள அப்பாவோட உலகத்துல உள்ள நம்மளாம். அதுல மோட்சத்துக்கு வழியை தேடுங்க. எதுக்கு இந்த புராணம் உங்களுக்கு திடீர்னு சந்தேகம்?
சந்தேகம் வரும்ல. நடக்கிற கன்றாவிலாம் பார்த்தா ரொம்ப கொடுமையாவுல இருக்கு.
மோசமான யுகம். பசுமாட்டையே எங்க காராம்பசுவதனை கங்கை கரையில் கொள்ள கண்ட களியாச்சே சிவன் என்ன பரம்பொருள் சொல்றான். சிவனே காராம்பசுவை
அங்க போறீங்க, போன வாரம் நடந்தது மடப்புரத்தில் நடந்ததெல்லாம் ரொம்ப கொடுமை இல்லையா?
அதுவும் நடக்கதான் செய்யும். இல்லை அதை விட கொடுமை நடக்கும், இன்னும் நடக்கும். அதனால இதுல தான் தப்பிக்கணும். நான் அப்பாவை பிடிச்சிக்கோங்க, கசுவை பாராம்பசுவே கங்கை கரையில் கொள்வான்ட்டாரு.
என்னது என்ன சொன்னீங்க?
அப்பாவை பிடிச்சிக்கோங்கன்னு.
எந்த பாவை
நீங்க சொல்ற அப்பா இல்லைங்க, நான் சிவனை சொன்னேன், பெருமாளை சொன்னேங்க.
கன்றாவி?
நீங்க சொல்ற அப்பாவை நான் சொல்லலைங்க. என்ன ஆவுன்னு அரசியல்வாதி போய் இப்படி இழுக்கிறீங்களே?
ஆமா, தன்னை தானே நப்பான்னு சொல்றேன், என்ன பெருமைப்படுறாங்க.
சரி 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 சரி, கோபப்பட அரசியலை விட்டுதலுங்க, சாக்கடையை விட்டுதலுங்க. அரசியல் சாக்கடை நமக்கு வேண்டாம்.
நீங்க அப்பாங்கிற வார்த்தை இனிமேல் பேசாதீங்க.
நான் சொல்றது தெய்வலோகத்தை சொல்றேன். நான் சிவனை சொன்னேன்,
அதுக்கு அதுக்கு வேற பேர் தந்தைன்னு இருக்கு சொல்லுங்க.
நான் மகாவிஷ்ணுவை சொன்னேன்.
மகாவிஷ்ணு சொல்லுங்க.
நான் சொன்னேன் நீங்க சொல்றதா? சரி சரி சரி, அரசியலை உள்ள கலக்காதீங்க, வேண்டாம்.
சொல்லாதீங்க, கேவலம்.
கர்ம வினை அவனவன் கர்ம வினை அவனவன் கூட வருது.
சரி,
அதனால மோட்சத்துக்கு வெளியே தேடுங்க.
தேடுறேன் தேடுறேன்.
அதனால கொடுமையான யுகம் இப்படிதான் இருக்கும். காராம்பசுவே கங்கை கரையில் கொள்வான்னு சொல்லிட்டாரு எங்க பரம்பூர்ல அப்படின்னு சொன்னா அந்த அளவுக்கு மோசமான யுகம்.
அதனால நீங்க இருக்கிற வரைக்கும் நல்லது செய்யுங்க, உங்களுக்கு மோட்சம் கண்டிப்பா கிடைக்கும்.
கொடுங்க கொடுங்க.
பிறவா நிலை கிடைக்கும். அதனால உங்களுக்கு எந்த இதுவுமே பொருந்தாதுங்க, இந்த யுகத்துக்கு எதுவுமே பொருந்தாது.
சரி.
ஆமா, நீங்க நான் சொல்றது உங்களுக்கு வேடிக்கையா தெரியலாம். இது சத்திய வார்த்தை, இது என்னுடைய வார்த்தை இல்லை. எங்க அப்பா பகவான் சொன்னது. ஒப்பார் ஒருவர் எழுதார்கள் உலகில் மனுக்கள் தன்னாலே அப்பா நாதன் எழுதி வைத்த அகிலம். இது அகில வாசகம் அப்பன் சொன்னது. பரம்பொருளுடைய அந்த வாசகம், மகாவிஷ்ணுவோட இறைவனுடைய வாசகம், திருவாசகம். இது மனிதர்களோ தேவர்களோ எழுதுனது இல்ல, சொன்னது இல்ல, இறைவனுடைய திருவார்த்தை. அதனால நீங்க இதை வந்து நீங்க உண்மைன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு மேலவும் கிட்டிக்கலாம். அதான் எங்க அப்பன் பரம்பொருள் சொன்னான். எம்பெருமானே சொல்றான் பாருங்க, அழகா சொல்றான். அந்த அந்த தலங்களிலே ஆடும் அந்த வேர்களையும் ஆடாமல் நீ இருந்து அறிவு சொல்லி வாமகனே, இது பரலோக வார்த்தையல்லால் பூலோக வார்த்தை இல்லை. இதை மெய் என்று சொன்னவர்க்கு மேலோகம் கிட்டிக்கொள்ளும். இது மெய்ன்னு நீங்க நம்புனீங்கன்னா அந்த வார்த்தைகளை உங்களுக்கு சத்தியமா சொல்றேன், சிவன் மீது சத்தியமிட்டு சொல்றேன், பெருமாள் மீது சத்தியம் சொல்லி, மெய்யான அவனுடைய வாசகம் இது. நீங்க இது உண்மை நினைச்சீங்கன்னா உங்களுக்கு மேலோகம், உங்களுக்கு மோட்சம், இறப்புக்கு அப்புறம் முக்தி கிட்டிரும். மீண்டும் இந்த துன்பத்துக்குரிய இந்த படுபாதக உலகத்துக்கு நீங்க வரமாட்டீங்க, உய்வடைந்து விடுவீங்கள். சரிங்களா? அது வரைக்கும் இந்த பூலோகத்துல உய் கொண்ட சான்றோர் உடம்புருக்கும் தேட்டையெல்லாம் நோய் கொண்ட நீசன் நோக பறித்தானே பறிச்சிருவான். ஏழபாளிகள் நடுத்தர மக்கள் சம்பாதிக்கிற காசெல்லாம் அந்த படுபாவிகள் வரி வரி வரின்னு போட்டு தீட்டி தாலி அறுத்துருவான். பகவான் சொன்னது, நான் சொல்லல. அதனால நீங்க அதுதான்.
அதான் கரண்ட் ஃபுல்லா எகிரி நிக்குது.
அதனால நீங்க மோட்சத்துக்கு எவன் வந்தாலும் இங்க நாடு வழங்காது, புரிஞ்சுக்கோங்க. அப்பாவுடைய ஆட்சி தர்மயுகத்துல வரும். இறைவனே ஆட்சிகளை வாங்கி இவ்வளவு பேர் இருக்க மாட்டான், சாதுக்கள் மட்டும் தான் இருப்பான். அதுக்குள்ள நீங்க மோட்சத்துக்கு வழியை தேடிக்கோங்க. நமக்கு வேண்டாம் இந்த யுகம். நம சிவாய. திருச்சி தம்பரம்.